எல்லோருக்கும் வணக்கம். அனுமாருக்கு ஏன் வெண்ணெய் காப்பு சாற்றுகிறோம்? அதற்கு இரண்டு கதைகள் இருக்கிறது. அந்த சுவாரஸ்யமான கதைகளை பார்ப்போம். ராவண வதத்திற்கு பிறகு இரண்டு அசுரர்கள் தப்பி ஓடிவிட்டார்கள். அவர்கள் இருவரும் தவம் செய்து வரங்களை பெற்று தேவர்களை மிரட்டி வந்தார்கள். அவர்களை எப்படி சமாளிப்பது என்று தேவர்களுக்கு புரியவே இல்லை. பயந்து கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களை வதம் செய்யக்கூடியவர்களை அனுப்ப வேண்டும் என்று கலந்து ஆலோசித்தார்கள். அதற்கு அனுமாரே தகுதியானவர் என்று முடிவு செய்தார்கள். அனுமாருக்கு போரில் உதவ ஒவ்வொரு கடவுளும் அவர்களுடைய ஆயுதங்களை ஆசீர்வாதம் செய்த அனுப்பி வைத்தார்கள். ஸ்ரீராமர் வில்லையும் பிரம்மாவும் சிவபெருமானும் மற்ற கடவுள்களும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை அனுமாருக்கு கொடுத்தார்கள். ஸ்ரீராமர் தன்னுடைய அடுத்த அவதாரமான Krishna ருக்கு பிடித்த வெண்ணெயை அளித்து, இந்த வெண்ணெய் உருகுவதற்குள் உனது காரியம் வெற்றி அடையட்டும், அசுரர்களை அழித்து விடுவாய் என்று சொல்லி ஆசிர்வாதம் செய்தார். அதன்படி அனுமார் வெண்ணெய் உருகுவதற்குள் இரண்டு அசுரர்களையும் அழித்து விட்டார். அதுபோல நாமும் வெண்ணெய் சாத்தி வழிபட்டால் நாம் சாத்திய வெண்ணெய் உருகுவதற்குள் நாம் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது நம்பிக்கை. இன்னொரு கதையையும் பார்ப்போம். ராமாயண போருக்கு பிறகு ஸ்ரீராமர் அயோத்திக்கு திரும்பினார். மன்னராக முடிசூட்டினார். அனுமார் ஸ்ரீராமரின் பரம பக்தராக அவரை தொடர்ந்து சேவிக்க விரும்பினார். ஒரு நாள் சீதா பிராட்டி ராமருக்காக பலவிதமான உணவுகளை தயார் செய்தாள். அவற்றில் ஒன்றாக பசுவின் பாலிலிருந்து சுத்தமான வெண்ணெயை எடுத்தாள். ராமர் உணவு உண்ட பிறகு மீதமிருந்த வெண்ணெயை சீதா பிராட்டி ஒரு பானையில் வைத்து பாதுகாத்து வந்தாள். அனுமார் தன் இயல்பான குழந்தை மனப்பான்மையுடன் அந்த வெண்ணெயை பார்த்து மகிழ்ந்தார். அவர் மனதில், இது என் அன்பு ஸ்ரீ ராமபிரானால் அருந்திய உணவு, எனவே இது பரம புனிதமானது என்று சொல்லி அதை சுவைத்து சாப்பிட்டார். பிறகு அனுமார் வெண்ணெயை தன் உடலில் பூசிக்கொண்டு விளையாட ஆரம்பித்தார். அப்போது ராமபிரானும் சீதா பிராட்டியும் அனுமாரை வெண்ணெயுடன் பார்த்தவுடன் ஆச்சரியப்பட்டார்கள், மகிழ்ந்தார்கள். அவர்கள் கோபப்படாமல் அனுமாருடைய குழந்தை மனப்பாசத்தைக் கண்டு சிரித்து மகிழ்ந்தார்கள். வெண்ணெய் காப்பின் முக்கியத்துவம் என்னவென்றால் அதுவே பக்தியின் அடையாளம். அனுமாரின் வெண்ணெய் காப்பு தூய பக்தியையும் அவரது குழந்தை மனப்பான்மையையும் பிரதிபலிக்கிறது. தென்னிந்தியாவில் உள்ள சில அனுமார் கோவில்களில் வெண்ணெய் காப்பு சிறப்பான வழிபாடாக நடத்தப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறிய பிறகு வெண்ணெய் காப்பு செலுத்தி நன்றி உணர்வை காண்பிக்கிறார்கள். இப்படி நாம் சாற்றுவதால் வாழ்வில் தடைகள் விலகும், வீரத்தையும் சக்தியையும் பெற முடியும். இந்த கதை நம்மை பக்தி, அன்பு மற்றும் தெய்வீக அருளை உணர வைக்கும் நேர்த்தியான நினைவை அளிக்கிறது.
நாமும் அனுமாரை போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.